குடிச்சா அப்படியே குண்டி அடிச்சிடான், அள்ளி அடிச்சிடான், அப்படி தூக்கி போட்ட கண்ணு.
ஆ ஆ ஆ பத்தாத பையா, அந்த பாலை குடிச்சா குண்டியாச்சு நல்லா சரி தூக்கி போடுமா. எங்க ஊர்ல குழந்தைக்கெல்லாம் வைத்தியம் பார்க்கறவன் நான் தான். பொள்ளாச்சி எடுப்பேன், உருவேன். அதனால அந்த குண்டியாச்சு நல்லா சரி தூக்கி போடாத மாதிரி நேரம் அந்த மலை மலை ஏறு, கள்ளி மரம் இருக்கும். ஒரு கப்ப களையை வெட்டுனா பால் வரும். ஒரு பாலாட பால் குடிச்சாந்து ஊற்றி யானையில போட்டு ஏரி வேலைக்கு போய் வந்து கம்பெனி யானையில தூங்கி கிடக்கும் அந்த குழந்தை.
ஏட்டா கண்ணு, நானும் எங்கள் தேசத்தில் கூட ஆட்டுப்பால் இருக்குது, மாட்டுப்பால் இருக்குது, ஒட்டங்பால் இருக்குது, இப்படி தான் ஒரு கேள்விப்பட்டிருக்கேன் கைது பாலுன்னு.
ஏமா
ஏன்டா ஐயா கள்ளிப்பாலுன்னு நான் கேள்விப்படவே இல்லை.
ஏமா
எங்கள் கள்ளிப்பால் குடு என் குழந்தைக்குன்றனே, அது என்ன பால்?
ஏமா நீ உன்னை பார்த்தா என் தங்கச்சி மாதிரி இருக்கிறேம்மா. ஏமா அந்த கள்ளிப்பாலுன்றானே, ஏமா கள்ளிப்பாலுன்றானே, அந்த கள்ளிப்பால் கொடுத்தா குழந்தை செத்து புடுமா, குழந்தை செத்து புடுமா,
ஏடா கண்ணே, என்ன கண்ணே,
ஆ
குழந்தை குழந்தை செத்து புடும்.
உண்மையாவா?
ஆமா உண்மையாத்தம்மா சொல்ற, குழந்தை செத்து புடுமா.
உண்மையாவாட சொல்ற கண்ணே? ஆடா எப்படியா?
ஐயோ போச்சு.
காண்டு காண்டு போடுற யோ, எக்கி பிலோ
ரெண்டாவது காலு
ஏன் என்ன?
போட போட ஓட்டு பிலோ. எனக்கு கொடுக்காத ஐயா, எனக்கு கொடுக்காத ஐயா.
மூத்திர போதான்னு சொல்லு.
உன் மொண்டாட்டி ஒன்று ஆறு மாசம் இசு வச்சுக்கிற பாரு, அவருக்கு போய் என்ன செய்யணும்?
ஆ ஆ ஆ
ஏன்டா ஐயா கள்ளிப்பாலை ஊற்றி இறக்கு பாலை ஊற்றி எக்கால சத்து பீட்டு எடுத்துல கடவுள் போட்டு ஐயோ
செத்து விடுமா
நீ ஊத்திட்டு வந்து சொல்லி என்கிட்ட.
பொடிக்காரா?
ஹை,
ஆ
என்ன உனக்கு ஊத்துன்னு
ஒரு ஒரு மொன்னாட்டு
ஆ
ஏ மலைநாடுன்னு சொல்லுமா.
ஒரு ஏயான ஜாதினோ கீழான ஜாதி ஒரு குறை பொண்ணு வந்துருக்கனா, கை குழந்தையோட
ஆ
ஆமா.
உங்க தேச நாடி வந்துக்கிறேன்னா, ஏன்டா கண்டவனு போத்த பசங்களா?
ஆ ஆ ஆ
ஆ என்னம்மா?
இப்போ நீங்க ஆட்டாட வந்தீங்க, உங்களை பார்த்தா பெரியங்க அப்பா நீங்க என்ன ஊரு, எங்கிருந்து வரீங்க, என்ன வேலை செய்றீங்கன்னு கேட்டிருப்பாங்களா?
ஆ
கேட்கலையா முதல்ல?
கேப்பா. ஆ
ஆமா
அந்த மாதிரி உங்க தேசத்தை நாடி வந்துக்கிறனாமா, ஒரு கை குழந்தையோட தன்னந்தனியா ஒரு பெண்ணாக்கப்பட்ட தனித்து வந்திருக்கிறியே, நீ யாரு, என்ன, எங்கிருந்து வர, என்ன தொழில் செய்யணும்னு கேட்கணுமா?
ஆ
கேட்கறதுலையா? வந்ததை துணும்ணும், வந்ததெல்லாம் வளரணும்.
அப்படித்தான் கிடக்குறேன், என்ன பண்றது? ஏம்மா நீ கேக்குறியா நான் கேட்கட்டா?
கேள்றப்பா, நீ கேள்ற.
ஏம்மா நீ இறந்த ஊரு?
ஆ, நான் பொறுக்குன்னு விட்ற ஐயா.
நீ எங்க வந்த?
ஏம்மா ஏம்மா நீ டெங்க வந்த?
அங்க அம்மா அடுப்புக்கு நான் பொங்க வந்துடுற கண்ணு.
எங்க அம்மா அடுப்பு இந்த ஆள் அடுக்குது, பொங்க வருவேன் நல்லா.
ஆமா அம்மா பேச்சு.
ஏம்மா நீ யாரு, எந்த ஊரு, எந்த தேசம்?
நீ கேட்குறீங்களே, கேட்டதுக்கு நான் பதில் சொன்னேன் பெட்டிக்காரா.
ஆ ஆ
சரி, இப்போ நான் கேட்குறேன், வா. உன் பேர் என்ன?
என் பேரு ஐப்பா.
ப பட்டாபி தானா?
பட்டாவில் பேடுறது கிடையாது, புறம்போகல் தான் பேடுறது.
டேய் பட்டாபி, பட்டாபி பேரு
ஆ பட்டாபிராமம்மா.
ஆ, பட்டாபி அண்ணா, நீ எங்க நக்கறன்னா?
ஓ வந்ததுல இருந்து பத்தாவது ராத்திரியா அலிநகர்ல தான் நக்கிங்கிறேன்.
என்ன நான் சொல்லிங்கிறான்?
நக்கறானா?
அண்ணா, உன் பேர் சூதாராமன் தானே?
ஆ ஆமா, சூத்தாராமன் தான் பாரு.
ஏம்மா
ஆ நான் அள்ளி நகர்ல நக்கிறம்மா, நாசமா திங்கியோ.
அண்ணா, நீ எங்க நக்கறன்னா? என்ன தேவடியா இப்ப என்னென்ன மோளறிங்கிறான்?
அவன் வளருவான்.
ஏமா டேய் யாரா அள்ளி நகர்ல இன்னைக்கு பத்தாவது ராத்திரியா கூத்தாடுறோம்.
எங்க இருக்கிற நீ சூத்த ஆட்டாத.
நீ என்ன செய்றீங்கன்னா, ஏன்டா ஐயா
ஆ ஓ
என் கூட பாரு, அம்மா பேரு கூட. இப்ப பாரு அம்மா, பணம் எனக்கு வருது பாரு இந்த கோடியில.
ஆடே கண்ணு.
ஆ போறவங்கள பணம் எத்தனை போடுங்கம்மா என் கோடியில.
சரி ஐயா, போயிச்சு போல கண்ணு.
ஆ ஆ ஆ
ஏன்டா ஐயா, அப்படி இருந்தாலும் ஐயா ஒரு பெண்ணா அழகா
போட மாட்டீங்களா? ஏம்மா எனக்கும் போடுங்கம்மா.
நீ ஏன்டா சூத்தாடுற? ஏமா நாடு வெளியே.
பரவாயில்ல.